சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உன்னோட சொத்து சுகம் எதுவும் எனக்கு வேண்டாம். என் குழந்தை என்கிட்ட பிரிச்சிடாத தயவு.
இத பாரு, நாங்க யாரும் உன் குழந்தைய உன்கிட்ட இருந்து பிரிக்கல. அவ வந்தா தாராளமா கூட்டிட்டு போ. அவ தான் உன்கிட்ட வரமாட்டேன்னு சொல்றாளே.
வரமாட்டேங்கிறாளா? அவ மனசுல விஷத்தை உண்டு பண்ணிருக்கடி. எனக்கு என் குழந்தை என்கிட்ட ஒப்படைச்சிருவேன்னு எழுதி கொடுத்துருக்கீங்களா? எழுதி கொடுத்தீங்களா?
ஏய், ரொம்ப ஆடாத. எதுக்கு வெட்டி கதை பேசிட்டு இருக்க? அவ வந்தா கூட்டிட்டு போ. சுவாதி, இவளோட நீ போறியா?
ம், நான் எங்க அப்பாவோட தான் இருப்பேன். இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
ஐயோ கடவுளே, ஏண்டி உன் ஒருத்திக்காக தானடி நான் எல்லா கஷ்டத்தையும் பொறுத்துக்கிட்டேன். உனக்காக தானடி நான் உயிரோடவே இருக்கேன். என்ன பார்த்த அம்மா இல்லைன்னு சொல்லிட்டியடி, நான் என்னடி பண்ணுவேன்?
எனக்கு உன்னை தெரியாது, போ.
ஐயோ அப்படி சொல்லாதடி. நான் உனக்காக தானடி எல்லா அவமானத்தையும் தாங்கிக்கிட்டேன். உனக்காக தாண்டி நான் உயிரோடவே இருக்கேன். நீ நீ அன்னைக்கு ஜெயிலுக்கு வந்தப்ப உன் அம்மா இல்ல செத்து போயிட்டான்னு சொன்னதை வச்சு சொல்றியா? உன் மேல உள்ள அக்கறையில தாண்டா நான் அப்படி சொன்னேன். நீ அங்க வரக்கூடாது, என்ன அந்த நிலைமையில பார்க்க கூடாதுன்னு தாண்டா நான் அப்படி சொன்னேன். ஆனா அதுக்காக இப்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே எப்பவும் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன் சுவாதி. நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்டா. நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா.
எனக்கு அம்மா இல்ல, எங்க அம்மா இப்போ செத்து போயிட்டா. என்னை விடு.
ஐயோ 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 சுவாதி, நான் அம்மாடா, நான் சாகலடா சுவாதி.
நீ அம்மா இல்ல, நீ அம்மா இல்ல, நீ அம்மா இல்ல.
சுவாதி சுவாதி சுவாதி, நான் அம்மாடா சுவாதி.
ஏய், தள்ளுடி. ஏய், அவ வாயாலே கேட்டல, திருப்தியா? இன்னும் ஏன் இங்க நின்னுட்டு இருக்க? போடி வெளிய.
ஏய் விடு, நான் என் குழந்தையில வைக்கிறது போக மாட்டேன் சுவாதி.
வாடினா போடி வெளிய. எந்த கோர்ட்டுக்கு வேணா போய் மீட்டுக்கோ, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. என்னமோ ரத்தா சாதம் அப்படி இப்படி பேசுன, இப்ப அவ வாயாலே உன்னை செத்து போயிட்டான்னு சொல்றா பாரு. இன்னும் என்ன நின்னுட்டு இருக்க? போடி வெளிய, போ.
ஏய் போடி. ஏய், என் பொண்ணு இல்லாம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். என் உயிரே போனாலும் பரவாயில்லடி. போய் நீ உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
பாருண்ணா, வீட்டுல தர்ணா பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா, நீ பேசாம உட்கார்ந்துட்டு இருக்க. அண்ணா, வாட்ச்மேன், வாட்ச்மேன், ஏ டிரைவர்.
ஏய் போடி, யார வேணாலும் கூப்பிடு, டிரைவரா. உனக்கு என்னடி தெரியும்? குழந்தை பெத்திருந்தா தானே தெரியும். உட்காந்துட்டு இருந்தார் பாரு ஆளு. என் குழந்தைக்கு என்ன சொல்லி மனசை மாத்தி.
வந்து தொலைங்க.
கூப்பிடு, யார வேணாலும் கூப்பிடு.
அம்மா
ஏ யார கூப்பிட்டாலும் நான் இங்க இருந்து போக மாட்டேன்டி.
இத பாருங்க, இந்த திமிர் பிடிச்சவ உட்கார்ந்த இடத்துல இருந்து நகர மாட்டேங்கிறா. இவள அடிச்சு உதைச்சு வெளியே தள்ளுங்க.
ஏய், என்ன வெளியில தள்ளுங்க, என் குழந்தை இல்லாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்னையா பாத்துட்டு இருக்கீங்க? தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்றல.
யோ, இந்த பார், என் குழந்தை வேணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இதா எழுந்துரு.
தொட்டிங்க.
ஆமா, நீ பெரிய மதுரை கண்ணகி, எழுந்துரு.
ஏய்,
இழுத்துட்டு போங்க. வீட்டுக்கு வெளியே இல்ல, ஊருக்கு வெளியே கொண்டு போய் வீசுங்க.
விடுங்கடா. ஏய், விடுங்கடா, விடுங்க. ஏய், அடி பாவி, என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியடி. என்ன விடுங்கடா, என் குழந்தை எனக்கு வேணும், விடுங்கடா, என்ன விடுங்க. ஏய் ஏய், குழந்தைய பிரிச்சுட்டல, உன்னை விட மாட்டேடி. என் குழந்தை.
மணி ரெண்டாயிடுத்து, இன்னும் காஞ்சனாவை காணுமே. இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே. ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமா? ஆ, நாமளும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்பா இங்கே காஞ்சனா இருக்காளா?
இல்லைம்மா,
இங்கே தான் வரேன்னா பாரேன்.
முதலாளி அம்மா தான் உள்ளே இருக்காங்க, போம்மா, இங்கே யாரும் இல்லை. போன்னு சொல்கிறேன், போம்மா.
இங்கே தானே வரேன்னா எங்கே போயிருப்பா?
ஆளுங்கள பாரு.
பகவானே, பிள்ளையாரப்பா, என் காஞ்சனா எங்கே வந்தாளா? இங்கேயும் காணுமே, எங்கே போயிருப்பா? பகவானே, நீ தான் அவளை காப்பாற்றணும்.
ஐயோ காஞ்சனா, என்னடி முகமெல்லாம் அடிபட்டிருக்கு? ஐயோ உடம்பெல்லாம் ரத்தக்கரையா இருக்கு. என்னடி இது?
மன்னி,
வா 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 வாடி பார்த்து. காஞ்சனா, என்னம்மா என்ன நடந்தது? ஏண்டி என்னடி ஆச்சு நோக்கு?
நான் என்னன்னு சொல்லுவேன் மன்னி?
பகவானே, ஏன் இப்படி சோதிக்கிற? நீ போறச்சே நான் வேண்டான்னு சொல்லலாம்னு நினைச்சேன். சொன்னா நீ சங்கடப்படுவியே, நான் வாயை மூடிட்டு இருந்தேன். என்ன நடந்த காஞ்சனா சொல்லு.
என்ன அடிச்சு ஊருக்கு வெளியில கொண்டு போய் தூக்கி போட்டுட்டாங்க மன்னி.
பாவிங்க சண்டாள. சரி, நீ குழந்தைய பாத்தியா? குழந்தை என்ன சொன்ன?
என் குழந்தை
என்னம்மா என்னாச்சு? என்னம்மா என்ன
அவ என்ன பார்த்து என்ன கேட்டு தெரியுமா மன்னி?
என்னடி கேட்டா?
நீ நீ யாருன்னு கேட்டுட்டா மன்னி. என்ன யாருன்னு கேட்டுட்டா மன்னி.
காஞ்சனா,
உன்னை தெரியாதுன்னு சொல்லிட்டா மன்னி. என் குழந்தை என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டா மன்னி. சொல்லுங்க மன்னி, நான் யாரு? நான் யாரு சொல்லுங்க மன்னி. நான் யாரு? நான் யாரு மன்னி சொல்லுங்க. நான் யாரு மன்னி? அவ சொல்றா எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு மன்னி. இது எங்க வீடு, நீ யாருன்னு தெரியாதுன்னு சொல்ற மன்னி. ஐயோ ஐயோ, இதுக்காகவா நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு உயிரோட இருந்தேன் மன்னி. அவ வாயில இருந்து எப்ப அந்த வார்த்தை வந்ததோ அப்பவே நான் செத்து போயிட்டேன் மன்னி.
ஐயோ வேண்டாம் காஞ்சனா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ வேண்டாம்.
நான் செத்து போயிட்டேன், நான் செத்துட்டேன் மன்னி. ஐயோ, நான் நான் செத்து போயிட்டேன் மன்னி. ஐயோ, என்னால முடியல மன்னி.
குழந்தை எப்படியெல்லாம் பண்ண மாட்டா காஞ்சனா, யாரோ சொல்லி கொடுத்ததா அப்படியெல்லாம் பண்றா.
அவளுக்கு ஒண்ணுன்னா என் அடி வயிறு துடிக்குமே. என்ன போய் தெரியாதுன்னு சொல்லிட்டாலே எப்படி மன்னி என்ன தெரியாதுன்னு சொன்னா?
காஞ்சனா, உன்னை தேத்துற சக்தி நேக்கு இல்லடி. குழந்தை திரும்பவும் நம்ம கிட்ட வருவான்ற நம்பிக்கையில இருமா. இத பார், என்ன குழந்தை தானே பேசுனா, அதெல்லாம் மனசுல வச்சுட்டு குழம்பின்னு இருக்காத. தைரியமா இரு காஞ்சனா, அழாத, தைரியமா இரு.
இல்ல மன்னி, நான் செத்துட்டேன்னு சொல்லிட்டா, என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டாலே மன்னி, நான் என்ன பண்ணுவேன்?
அழக்கூடாது அழக்கூடாது, இது பாரு, அழாதம்மா, தைரியமா இரு. அழக்கூடாது அழக்கூடாதுமா, அழக்கூடாது, தைரியமா இரு, தைரியமா இருமா காஞ்சனா, அழாதம்மா அழாதம்மா.
நான் செத்துட்டேன்னு சொல்லிட்டேன், என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டேன் மன்னி. நான் நான் ஐயோ என்னால முடியல.
அழாத, தைரியமா இரு.
வாங்க, உட்காருங்க.
Thank you. எப்படி இருக்கீங்க?
நானும் குழந்தையும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
இப்போது உங்களை மட்டும் விசாரிக்க வரல.
அதான் குழந்தையும் நல்லா இருக்குன்னு முன்னாடியே சொன்னனே.
அது இல்லை, காஞ்சனா மேடத்தை பற்றி கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க ஹஸ்பண்டும் அவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டாராம். ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை நினச்சி நானும் சந்தியாவும் வருத்தப்படாத நாளே இல்லை.
ஆமா சார், காஞ்சனாக்கா மாதிரி நல்லவங்களுக்கு இப்படி ஒரு கொடுமை வரவே கூடாது.
எப்படி இருந்தாங்க காஞ்சனா மேடம், ஆனால் இப்போது நினச்சி பார்க்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏதாவது உதவி பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஏதோ என்னால் முடிஞ்சது. இதில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பணம் இருக்குது. நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. நானே அவங்ககிட்ட கொடுத்துருவேன். ஆனால் அவங்கள இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ்.
சரிங்க, நான் கொடுத்துடுறேன்.
Thank you.
ஆ
அப்போ வரேங்க. ஹெல்த்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க.
சரிங்க. இந்த பணத்தை வீட்டில் வச்சா அவர் வந்து எடுத்துட்டு போயிடுவாரு. இதை உடனே காஞ்சனாக்கா கிட்ட கொடுத்துட வேண்டியதுதான்.
ஊதா பூவில் ஊற்றிய வண்ணம். என்னடி, அவனும் ஊதா கலர் சட்டை போட்டிருக்கான், நீ ஊதா கலர் புடவை கட்டிருக்க, என்ன டூயிட் பண்ணீங்களா? என்னடி, அவனும் ஊதா கலர் சட்டை போட்டிருக்கான், நீ ஊதா கலர் புடவை கட்டிருக்க, என்ன டூயிட் பண்ணீங்களா? ஓஹோ, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே மாசுக்கு தரமாட்டேன்னு சொன்னானே கவலைப்பட்டுட்டு இருந்தேன், வாங்கி வச்சிட்டியா?
அந்த பணத்தை ஒழுங்கா இருந்த இடத்துல வைங்க, அது நம்ம பணம் இல்ல.
தெரியுமே, ரிஷியோட பணம் யார் இல்லைன்னா?
இது ரிஷி நமக்கு கொடுத்த பணம் இல்ல, காஞ்சனாக்கா சிரமத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்த பணம். இதை நான் கொண்டு போய் கொடுக்கணும், கொடுங்க.
ஆமா, காஞ்சனா மட்டும்தான் சிரமத்தில் இருக்காளா? நாமளும் தாண்டி சிரமத்தில் இருக்கோம்.
இது அவங்களுக்கு சேர வேண்டிய பணம்னு சொல்றேன்ல, கொடுங்க.
முடியாது.
நில்லுங்க நில்லுங்க. எல்லா பணத்தையும் தான் சீட்டாடி தொலைக்கிறீங்கல்ல, இது இன்னொருத்தருக்கு சேர வேண்டிய பணம், கொடுத்துருங்க.
ஏய் விடு விடு, ஏய் விடு.
இது காஞ்சனாக்காக்கு சேர வேண்டிய பணம், கொடுங்க.
இதை பார், முதல் கருங்கிறதுனால கலைச்சிடு கலைச்சிடுன்னு உங்கிட்ட கெஞ்சின. எந்த டாக்டரும் ஏழு மாச கருவை கலைக்கிறதுக்கு அஞ்சுவான். இந்த டாக்டர் அஞ்ச மாட்டான், மிஞ்சிடுவான். ஜாக்கிரதை.
இந்தாங்க, இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
மாமி,
நோக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன் கீதா, என்னை மன்னிச்சுக்க.
என்ன மாமி நீங்க எதுக்கு வர சொன்னீங்க?
காஞ்சனாவோட நிலைமை பாத்தியா?
என்ன?
அவ அவகிட்ட குழந்தைய திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னதுனால அவ டைவர்ஸ் கொத்துண்டா. ஆனா அவ குழந்தைய அவளை பார்த்து யாருன்னு கேட்டுடுத்து. அதை விட கொடுமையான விஷயம் என்னன்னா, இவ குழந்தைய பாக்குறதுக்கு அவாத்துக்கு போயிருக்கிறச்ச ஆளை விட்டு அடிக்க சொல்லி இவளை அடிச்சு துரத்தி இருக்கா.
ஐயோ, அட பாவிங்களா! அக்கா இப்ப எப்படி இருக்காங்க?
தட்டு தடுமாறி எப்படியோ ஆத்துக்கு வந்து சேர்ந்துட்டா. நான் அவளை பார்த்தது பதறி போயிட்டேன் தெரியுமா? இப்ப உடம்புக்கு முடியாம ஜுரத்துல படுத்துன்னு இருக்கா. அவளை டாக்டர் அழைச்சின்னு போறது கூட என்னோட பணம் இல்லை கீதா. நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணனா கடனா கொடு, நான் திருப்பி கொடுத்துடுறேன்.
அதோ நீனு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள உனக்கு தெரியுமா? போலீஸில் ஃபோன் பண்ணி நகை திருநாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணனே, ஞாபகம் இருக்கா? அதே பொம்பளை தான் அது. பாவம், ஏதோ பண கஷ்டம் போல இருக்கு.
மாமி, எனக்கு உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னே தெரியல. காஞ்சனா அக்காவோட நிலைமை தெரிஞ்சுதா ரிஷி அவரா கொண்டு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் காஞ்சனா அக்கா கிட்ட கொடுக்க சொன்னாரு. ஆனா
என்னாச்சு கீதா? யாரா திருடின்னு போயிட்டாளா?
நான் தான் வீட்லயே ஒரு திருடனை வச்சிருக்கனே. அவர் என்கிட்ட இருந்த பணத்தை புடுங்கிக்கிட்டு காஞ்சனா அக்காவை மீறி போய் பாத்தீன்னா உன் வயித்துல இருக்கிற குழந்தைய அழிச்சிடுவேன்னு மிரட்டுறாரு.
கட்டையில போறவன் இப்படி கூட ஒரு மனுஷன் இருப்பான்.
அதனாலதான் என்னால காஞ்சனா அக்காவை வந்து பார்க்க முடியல. இந்த மாதிரி நேரத்துல என்னால உதவி செய்ய முடியலையே மாமி.
சரி, நீ என்ன பண்ணுவ? இல்லாத கொடுமை பொல்லாத புருஷன். பரவாயில்ல.
மாமி, நான் என் தாலிச்செயினை கழட்டி கொடுக்குறேன், அதை அடமானம் வச்சு பணத்தை ரெடி பண்ணுங்க.
ஐயோ வேண்டாண்டி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நோக்கு அந்த நினப்பு மட்டும் வரப்படாது.
இல்ல மாமி, காஞ்சனா அக்காக்கு உதவாத தாலி, அதுவும் ஆபத்துல உதவாத தாலி என் கழுத்துல இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன?
வேண்டாம் கீதா, நீ சுமங்கலி பொண்ணு. அதுவும் இந்த மாதிரி நேரத்துல தாலியெல்லாம் அடகு வைக்கப்படாது. பகவான் இருக்கார், நேக்கு ஒரு வழி காட்டாமலா போயிடுவார்.
இப்ப மாத்திரை வாங்கணும்ல, என்ன பண்ண போறீங்க?
அதுக்கு நான் ஏதாவது பாத்துக்கிறேன். நீ ஆத்துக்கு கிளம்பு.
மாமி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நான் சொல்றதை கேளு கீதா, நீ ஆத்துக்கு போ. பயப்படாத, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ம்.
ம். பகவானே, நான் என்ன பண்ணுவேன்?
வா. நமஸ்தே ஜி.
நமஸ்காரம். நீங்க
என்ன உங்களுக்கு தெரியலையா?
தெரியல.
நீங்கள் ரொம்ப நல்லவங்கம்மா, அதனால தான் உங்களுக்கு விரோதிங்களை கூட அடையாளம் தெரியல. அன்னைக்கு என் கடைக்கு நகையை பாலிஷ் போட வந்தீங்க. அப்போ உங்களை தப்பாக நினச்சி போலீஸில் மாட்டி விட்டது நான் தாம்மா.
நிரபராதியான உங்களை போலீஸில் சிக்க வச்சதை நினச்சி நான் வேதனைப்படாத நாளே இல்லைம்மா. நான் மனசாட்சியோட பிஸ்னஸ் பண்ணுறவம்மா. அப்போ இருந்த நிலைமையில் நீங்கள் சொன்ன பதிலாக யார் கேட்டிருந்தாலும் தப்பாதாம்மா நினச்சிருப்பாங்க. என்னை மன்னிச்சிருங்கம்மா.
நீங்களும் அந்த அம்மாவை பேசிக்கிறத கேட்டோம்.
உங்களுக்கு அவசரமா பணம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இதை ஒரு உதவித்தொகையா வச்சுக்கோங்க.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாங்க. அன்னைக்கு நீங்க அவசரப்பட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டீங்க. நான் அதையெல்லாம் அனுபவிக்கணும்னு என் விதியில் எழுதியிருக்கு, நான் அனுபவிச்சிட்டேன்.
இதை நீங்கள் பணமாக நினைக்க வேணாம்மா. என் மனசாந்திக்காக நான் செய்கிற பிராய்ச்சித்தமாக இந்த பணத்தை நீங்கள் வாங்கிதாம்மா ஆகணும்.
வேண்டாங்க.
பரவாயில்ல, கஷ்டப்படுற நேரத்துல பணம் வாங்கினா தப்பில்ல. இந்தாங்க. பரவாயில்ல, பிடிங்க.
வாங்கிக்கங்கம்மா.
திக்கத்தவாளுக்கு பகவானே துணையா இருப்பான்னு சொல்லுவா. அது இப்போ உண்மையா எடுத்து
பரவாயில்லம்மா, பரவாயில்ல, நாங்கள் வரோம்.
உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்லுவேன்? பகவானே, என் காஞ்சனாவை காப்பாத்திட்டப்பா, என் காஞ்சனாவை காப்பாத்திட்ட.